வணக்கம். ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். இந்தியா ஜப்பான் இடையேயான ஆண்டு உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று மாலை ஜப்பான் புறப்படுகிறார். கர்நாடகா, தெலங்கானா, பீகார், அஸ்ஸாம் மற்றும் குஜராத் மாநிலங்களில் புதிய ரயில்வே திட்டங்களுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. சத்தீஸ்கர் மாநிலம் பீஜப்பூர் மாவட்டத்தில் 30 மாவோயிஸ்டுகள் காவல்துறையினரிடம் சரணடைந்தனர். ஜம்மு மற்றும் வடக்கு பஞ்சாபில் வெள்ளப்பெருக்கில் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணியில் இந்திய விமானப்படை ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. 17 வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய மகளிர் கால்பந்து சாம்பியன் போட்டியில் இந்தியா 5-0 என்ற கோல் கணக்கில் பூட்டானை வென்றது. இனி விரிவான செய்திகள். இந்தியா ஜப்பான் இடையேயான ஆண்டு உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று மாலை ஜப்பான் புறப்படுகிறார். இதுகுறித்து வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஜப்பான் பயணத்தின் போது அந்நாட்டு பிரதமர் திரு ஷிகேரு இஷிபாவுடன் திரு மோடி இரு நாடுகளுக்கு இடையேயான உலகளாவிய கூட்டாண்மை, ராணுவம் மற்றும் பாதுகாப்பு, வர்த்தகம், பொருளாதாரம், தொழில்நுட்பம், புதுமை கண்டுபிடிப்புகள், இரு நாட்டு மக்களுக்கு இடையேயான பரிமாற்றங்கள் உள்ளிட்டவை குறித்து விவாதிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பிராந்திய மற்றும் சர்வதேச முக்கியத்துவம் வாய்ந்த அம்சங்கள் குறித்தும் அவர்கள் விவாதிக்க உள்ளனர். அதைத் தொடர்ந்து பிரதமர் திரு நரேந்திர மோடி வரும் 31ஆம் தேதி முதல் செப்டம்பர் 1ஆம் தேதி வரை சீனாவில் பயணம் மேற்கொள்வதாகவும், அங்கு அவர் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டில் பங்கேற்க உள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த உச்சி மாநாட்டிற்கு இடையே பல்வேறு நாட்டு தலைவர்களுடன் இருதரப்பு பேச்சுகளிலும் திரு நரேந்திர மோடி பங்கேற்க உள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடி பின்லாந்து அதிபர் திரு அலெக்சாண்டர் ஸ்டெப்புடன் தொலைபேசி வாயிலாக நேற்று உரையாடினார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், இந்தியா பின்லாந்து இடையே வர்த்தகம், தொழில்நுட்பம் உள்ளிட்ட முக்கிய துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து தாம் பின்லாந்து அதிபருடன் விவாதித்ததாக குறிப்பிட்டுள்ளார். ஐரோப்பிய யூனியன் பிராந்தியத்தில் பின்லாந்து மதிப்புமிக்க கூட்டாளி என்றும் அவர் கூறியுள்ளார். யுக்ரைனில் அமைதி நிலவச் செய்வதற்கான தற்போதைய முயற்சிகள் குறித்தும் பின்லாந்து அதிபருடன் விவாதித்ததாக திரு மோடி தெரிவித்துள்ளார். கர்நாடகா, தெலங்கானா, பீகார், அஸ்ஸாம் மற்றும் குஜராத் மாநிலங்களில் புதிய ரயில்வே திட்டங்களுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. புதுதில்லியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இத்திட்டங்களுக்காக 12,328 கோடி ரூபாய் ஒதுக்க ஒப்புதல் தெரிவிக்கப்பட்டது. அதன்படி கர்நாடகாவின் தேஷால்பூர், ஹாஜிபூர் லூனா மற்றும் வாயோ லக்பத் இடையே புதிய பாதை, தெலங்கானாவில் செகந்தராபாத் வாடி இடையே மூன்றாவது மற்றும் நான்காவது பாதை, பீகாரின் பகல்பூர் ஜமால்பூர் இடையே மூன்றாவது பாதை, அஸ்ஸாமின் ஃபர்கேட்டிங் நியூ தென்சுக்கியா இரட்டை ரயில் பாதை பணிகள் செயல்படுத்தப்பட உள்ளன. இத்திட்டத்தின் மூலம் பயண நேரம் குறைந்து சரக்கு போக்குவரத்து செலவும் குறையும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
அதேபோல் குஜராத்தில் கட்சின் தொலைதூர பிராந்தியங்களை இணைப்பதற்கான ரயில் பாதைக்கும் ஒப்புதல் அளிக்கப்பட்டதன் மூலம் குஜராத்தில் சுற்றுலாத்துறை மேம்படுவதோடு உப்பு, சிமெண்ட், நிலக்கரி ஆகியவற்றின் சரக்கு போக்குவரத்திற்கும் உதவும் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. குஜராத் மாநிலத்தின் கட்ச் பகுதியில் தொலைதூர பிராந்தியங்களை இணைக்க புதிய ரயில் பாதைக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியதற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இத்திட்டத்தின் மூலம் கட்சிரான், நாராயண் சரோவர் போன்ற பகுதிகளில் சுற்றுலா மேம்படும் என்று கூறியுள்ளார். இந்த புதிய ரயில் திட்டத்தின் மூலம் தொழில் வளம் மேம்படும் என்றும், வர்த்தகம் துரிதப்படுத்தப்படும் என்றும், புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகும் என்றும் திரு அமித் ஷா தமது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
சத்தீஸ்கர் மாநிலம் பீஜப்பூர் மாவட்டத்தில் 30 மாவோயிஸ்டுகள் காவல்துறையினரிடம் சரணடைந்தனர். அவர்கள் பல்வேறு குற்ற சம்பவங்களில் தொடர்புடையவர்கள் என்று பிஜப்பூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ஜிதேந்திர யாதவ் கூறினார். சரணடைந்த மாவோயிஸ்டுகளுக்கான மறுவாழ்வு திட்டத்தின் கீழ் மாநில அரசின் சார்பில் 30 மாவோயிஸ்டுகளுக்கும் தலா 50,000 ரூபாய் வழங்கப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மத்திய அரசின் புத்தொழில் திட்டத்தின் மூலம் நிதியுதவி பெற்று தமிழகத்தின் சேலத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் தலைக்கவசம் அணிவதால் ஏற்படும் பாதிப்பிலிருந்து விடுபடுவதற்கான புதிய எந்திரத்தை உருவாக்கியுள்ளனர். இதன் மூலம் தலைக்கவசம் அணியும் போது ஏற்படும் சரும நோய்களிலிருந்து பாதுகாக்க முடியும் என்று இந்த கருவியை உருவாக்கியவர்களில் ஒருவரான திரு லட்சுமணன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
என்னோட நேம் லக்ஷ்மண் சார். நான் பிஇ இசிஇ முடிச்சிருக்கேன். ஒரு ஐடி நிறுவனத்துலையும் வேலை பார்த்துட்டு இருக்கேன். நம்ம முடியிலையோ நம்ம தலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் நீக்கிறதுக்கு முக்கியமான ஒரு பொருளாக இருக்கிறது இந்த ஹெல்மெட்ஸை நம்ம மல்டிபிள் பீப்புள் மாறி மாறி யூஸ் பண்ணுறதால உருவாகக்கூடிய இன்ஃபெக்ஷனை தடுக்கிறதுக்காக இந்த ஹெல்மெட் கிளீனிங் வெண்டிங் மிஷினை தாய்வான் போன்ற வெளிநாட்டு நாடுகளில் எல்லா பொதுஜனங்களும் அங்கே பயன்படுத்திட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து நம்ம நாட்டுக்குள்ளே ஏன் கொண்டு வரக்கூடாதுன்னு நாங்கள் யோசித்தோம். புதிய ஒரு தொழில் வாய்ப்பாக கொண்டு வரணுன்றதுக்காக இந்த மிஷினை நாங்கள் டெவலப் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். இதில் நாங்கள் பண்ணியிருக்க புது புது டெவலப்மெண்ட்ஸ் என்னன்னா, நம்ம இந்தியன் பேமெண்ட் சிஸ்டம் அக்செப்ட் பண்ணி ஒரு வெண்டிங் மிஷின் எப்படி ஒர்க் ஆகுன்ற சிஸ்டம் கொண்டு வந்திருக்கோம். இந்த தொழில் மூலியமா வேலை வாய்ப்பு கிடைக்க போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா, சிறு குறு தொழில் ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நிறையா வெல்டர்கள் ஆகட்டும், இந்த சிறு குறு தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரீஸில் இருக்கக்கூடிய பீப்புள் ஆகட்டும், இவங்களுக்கு எல்லாருக்குமே இது ஒரு புதிய ஒரு ஊக்கமாக இருக்கும். இதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் சைட்லேருந்து நிறையா ஸ்கீம்ஸ் இப்போ வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஸ்டார்ட் அப்ஸ்க்காக. அதை நாங்கள் டெவலப் பண்ணி இன்றைக்கி நாங்கள் பப்ளிக்கு கொண்டு வந்திருக்கோம்.
ஜம்மு மற்றும் வடக்கு பஞ்சாபில் வெள்ளப்பெருக்கில் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணியில் இந்திய விமானப்படை ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட பகுதிகளில் ஹெலிகாப்டர், சரக்கு விமானம் உள்ளிட்டவை மூலம் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. ஜம்முவில் அக்னூர் பகுதியிலும் பஞ்சாபின் பதான்கோட் மற்றும் டேரா பாபா நானக் பகுதிகளிலும் மீட்புப் பணிகளில் விமானப்படை ஈடுபட்டதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரின் கத்ரா பகுதியில் நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவரின் குடும்பத்தினருக்கு தலா 5 லட்சம் ரூபாயும், காயமடைந்தவர்களுக்கு தலா 50,000 ரூபாயும் நிவாரணத் தொகையாக வழங்கப்படும் என்று துணைநிலை ஆளுநர் திரு மனோஜ் சின்ஹா அறிவித்துள்ளார். சேதமடைந்த தாவி பாலப்பகுதியை ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் திரு உமர் அப்துல்லா பார்வையிட்டு அங்கு நிலவும் சூழல் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். இதற்கிடையே ஜம்முவிற்கு செல்லும் 45 ரயில் சேவைகளை வடக்கு ரயில்வே ரத்து செய்துள்ளது. இமாச்சல பிரதேசத்தில் கடந்த 3 நாட்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. சம்பா, கங்க்ரா, குலு ஆகிய மாவட்டங்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளன. நிலச்சரிவு காரணமாக நூற்றுக்கணக்கான சாலைகள் சேதமடைந்து போக்குவரத்து, தகவல் தொடர்பு, மின்சார வசதி துண்டிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பாதிக்கப்பட்டவர்கள் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறுகிறார். அணு ஆயுத குறைப்பு குறித்த முத்தரப்பு பேச்சுகளில் பங்கேற்க வேண்டும் என்ற அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்பின் அழைப்பை சீனா நிராகரித்துள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அந்நாட்டு வெளியுறவு செய்தித் தொடர்பாளர் திரு ஜியா குன், பெருமளவில் அணு ஆயுத கிடங்குகளை வைத்துள்ள நாடுகள் முதலில் அதை குறைக்க வேண்டும் என்று தெரிவித்தார். தற்போதைய சூழலில் அமெரிக்கா ரஷ்யாவுடனான அணு ஆயுத குறைப்பு தொடர்பான முத்தரப்பு பேச்சுகளில் ஈடுபட சீனாவை அழைப்பது பொருத்தமானதல்ல என்றும் நடைமுறைக்கு உகந்ததல்ல என்றும் சீன வெளியுறவு செய்தித் தொடர்பாளர் கூறியுள்ளார். விளையாட்டுச் செய்திகள். 17 வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய மகளிர் கால்பந்து சாம்பியன் போட்டியில் இந்தியா 5-0 என்ற கோல் கணக்கில் பூட்டானை வென்றது. பூட்டானின் திம்புவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இந்தியாவின் அனுஷ்கா குமாரி 2 கோலும், ஸ்வேதா ராணி, ஜூலன் மற்றும் நீரா சானு ஆகியோர் தலா ஒரு கோலும் அடித்தனர். ஆசிய துப்பாக்கிச் சுடுதல் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அபினவ் சௌத்ரி, உமேஷ் சௌத்ரி, முகேஷ் நீலவள்ளி குழு தங்கப்பதக்கம் வென்றது. கஜகஸ்தானின் ஷாம்கண்டில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் ஜூனியர் ஆடவர் 50 மீட்டர் பிஸ்டல் குழு பிரிவில் அவர்கள் இப்பதக்கத்தை கைப்பற்றினர். ஜூனியர் டிராப் கலப்பு குழு பிரிவில் இந்தியா வெள்ளிப் பதக்கம் வென்றது. ஆடவர் 25 மீட்டர் ரேபிட் ஃபயர் பிஸ்டல் பிரிவில் அனிஷ் பன்வாலா வெள்ளிப் பதக்கம் வென்றார். இப்போட்டியின் ஆடவர் குழு பிரிவிலும் இந்தியாவிற்கு வெள்ளிப் பதக்கம் கிடைத்தது. இப்போட்டியில் இந்தியா இதுவரை 40 தங்கம், 18 வெள்ளி, 17 வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியா ஜப்பான் இடையேயான ஆண்டு உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று மாலை ஜப்பான் புறப்படுகிறார். கர்நாடகா, தெலங்கானா, பீகார், அஸ்ஸாம் மற்றும் குஜராத் மாநிலங்களில் புதிய ரயில்வே திட்டங்களுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. சத்தீஸ்கர் மாநிலம் பீஜப்பூர் மாவட்டத்தில் 30 மாவோயிஸ்டுகள் காவல்துறையினரிடம் சரணடைந்தனர்.
ஜம்மு மற்றும் வடக்கு பஞ்சாபில் வெள்ளப்பெருக்கில் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணியில் இந்திய விமானப்படை ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. 17 வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய மகளிர் கால்பந்து சாம்பியன் போட்டியில் இந்தியா 5-0 என்ற கோல் கணக்கில் பூட்டானை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.